தூத்துக்குடி மாவட்டம் கட்டாரிமங்கலம் பஞ்சாயத்து அறிவான்மொழி நாசரேத்து சாத்தான்குளம் இடையில உள்ள ஒரு பகுதி. இங்கே ஏற்கனவே ஒரு போர்வெல் போட்டிருக்காரு. அந்த போர்வெல்லில் தண்ணி கிடையாது. ஏற்கனவே கம்பு சுற்றி தான் போர்வெல் போட்டிருக்காரு, தண்ணி இல்லை. 400 அடி போர்வெல் போட்டு தண்ணி இல்லை. மீண்டும் இரண்டே இரண்டு ஸ்கேன் பண்ணுறதுக்காக அழைத்திருக்கிறார். அந்த இரண்டு ஸ்கேன் இடத்துலையும் ரெண்டு பேர் ரெண்டு இடத்த கம்பு சுற்றி அடையாளம் வச்சுருக்காங்களாம். அந்த இடத்துல தண்ணி இருக்குமா இல்லையான்னு உறுதி பண்ணுறதுக்காக அவர் வர சொல்லியிருக்காரு. இது முதல் ஸ்கேனில் ஆய்வு பணி செஞ்சதில் அந்த கம்பு சுற்றின இடத்துல வந்து எதுவுமே பாயிண்ட் இல்லை.
அந்த நம்ம கார் நிப்பாட்டிருக்குமே, அது என்ன குளம்?
கொஞ்சம் தூரத்தில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சோம்.
அந்த குளத்து பேர்
அதுலேயும் ஒரு ஈரம் போர்வெல் போடும்போது ஈரம் வந்தாலேயே பெரிய விஷயம்.
கருவேலம்பாடு குளம். சரி,
350 அடி ஆழத்துக்குள்ளே
இந்த ஊருக்கு எங்கிட்டு கட்டாரிமங்கலம் இருக்குது?
6.5 இன்ச்சு இருக்கலாம் வச்சு போர் போடும்போது லேசாக ஈரப்பதம் வந்து மறுபடியும் புகையாக போயிடும்.
நேராக வடக்க.
அந்த மாதிரி தன்மையில் தான் இருக்குது.
அங்கே 3 4 பேருக்கு பார்த்து வந்திருக்கேன்.
ரெண்டாவது ஸ்கேன், ரெண்டாவதுல ஒரு குச்சி கல் அடையாளம் வச்சுருக்காரு.
4 பேருக்கு போல் பார்த்து வந்திருக்கேன்.
அதெல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போதையும்
4 பேர் பல போர் கணக்கில்லாத போர் போட்டுருக்காரு ஒரு ஆள்.
அது எதுவுமே அடையாளமே வைக்கக்கூடிய தகுதி இல்லை.
அவர்கிட்ட தான் கருப்புக்கு வாங்கிட்டு போனோம். நல்லா இருந்துச்சு, தரமாக இருந்துச்சு. பல போர் ஃபெயில் நடத்தில் தண்ணி உருவாக்கி கொடுத்துருக்கு.
ஸோ இது வந்து கட்டாரிமங்கலம் அந்த ஏரியா வந்து மிக மிக கடினமான பாறை பகுதியால் ஆனது.
அவர் எத்தனை ஸ்கேன்னாலும் பாருங்கன்ட்டார்ல.
குவாரிலாம் உண்டு இந்த சைடில். இந்த கிணறு இருக்கிற கிணறே இந்த நிலத்தடி பாறை அமைப்பினுடைய இதை சொல்லும், தன்மையை சொல்லும்.
மழை பெய்கிற தண்ணி மேலே கிடக்கு. இந்த இடத்துல 10 அடிக்குள்ளேயே நீர்மட்டம் கிடக்குன்னா கீழே வந்து இம்பெரிவியஸ் ஹார்ட் ராக்குன்னு அர்த்தம். ரொம்ப கடினப்பாறைன்னு அர்த்தம். ரொம்ப பக்கத்தில் போகண்டாம். இது ஏறக்குறைய வெர்டிக்கல் டிப்பிங். டிப்பு வந்து அப்படியே 90 டிகிரி. ஏன் இந்த ஏரியாவில் போர் போட்டால் தண்ணி வராதுங்கிறதுக்கு காரணம் இதுதான். வாட்டர் லெவல் மேலே இருக்குது, கீழே வந்து ஹார்ட் ராக், அதனால் கீழே போகலை. மேலே ஜஸ்ட்டு அப்படியே ஃப்ளோட்டிங். இது எவாப்ரேஷன் லாஸ் ஆகி எம்டியாக மாறும்,
ம். ரீசார்ஜே ஆகாது.
ரீசார்ஜிங் ஆகாது. அப்படியே வெர்டிக்கலாக டிப் ஆகுது பாறை. அப்புறம் எப்படி தண்ணி வரும்?
முதல் ஸ்கேன் இதில் லைட் ப்ளூவாக தெரியக்கூடிய அந்த ரெண்டு இடம் தான் மாய்ஸ்சர் மட்டும் வரும். ரெண்டாவது ஸ்கேன் எதுவுமே நான் அடையாளம் பண்ணலை. மொத்தத்தில் போர்வெல் போடவே தகுதி இல்லாத இடம் இந்த ரெண்டு ஸ்கேன் உள்ள பகுதி.